மனு கொடுத்தா 4 வருஷம் ஆகுது, வரவே இல்லை. காது மிஷின் வரல இன்னும்.
இந்த இதை சொன்ன வரைக்கும் எங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷமான செய்தி, திருப்தியான செய்தி.
ஆ, ஆ.
தூக்கிட்டு போய் வைத்தியம் பார்க்க முடியல. 10 ரூபா கஷ்டப்பட்டு அவனுக்கு வைத்தியம் பார்க்கறேன்.
ம். ம்.
அதுலயே அவங்க சரியா.
டிசம்பர் 6, 2024 அன்று மூத்த குடிமக்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி kumbakonam கொரநாட்டு கருப்பூரில் உள்ள குயின் விக்டோரியா நகரில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அரசு சமூக வானொலி ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் முதியோருக்கான அடல் வயோ அபியுதய் யோஜனா திட்டம் மற்றும் சட்ட பாதுகாப்பு குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் 50க்கும் மேற்பட்ட முதியவர்கள் கலந்து கொண்டு முதியோருக்கான சட்ட பாதுகாப்பு பற்றி தெரிந்து கொண்டனர்.
ஓ!
காதில் உள்ள மாட்டேங்குதுப்பா ரெண்டு காது மேலே.
ஆ.
ஆதார் அட்டை, ஓட்டோ ஐடியா எல்லாம் எடுத்துக்கிட்டு போய் மனு கொடுத்தா 4 வருஷம் ஆகுது, வரவே இல்லை.
ம், ம். ம்.
காது மிஷின் வரல இன்னும். ஃபோன் நம்பரும் கொடுத்தேன்.
வரல உங்களுக்கு. ம்.
இந்த வரும் இந்த வரும், நாங்கள் வரல. கொரநாட்டு கருப்பூர் வைக்காபுரி தெரு பத்மா.
நன்றிம்மா. உங்களுக்கு கிடைச்சிரும், கவலைப்படாதீங்க. சரிங்கம்மா. கிடைச்சிருச்சு அப்படின்னா நான் உடனே ஃபோன் பண்ணி சொல்றேன். தகவல் சொல்றேன். உங்க நம்பர்.
இந்நிகழ்ச்சி பயனுள்ளதாக இருந்ததாகவும் நன்றி தெரிவித்துள்ளனர். இந்நிகழ்ச்சியினை kumbakonam அரசு சமூக வானொலி பண்பலை 90.4 மற்றும் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் மற்றும் இந்திய சமுதாய வானொலிகளின் கூட்டமைப்பு இணைந்து நடத்தினர். நன்றி, வணக்கம்.